ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் இருந்து அதிமுக முன்னாள் நிர்வாகி செந்தில் முருகன் விலகினார். இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து தன்னை நீக்கியதால் எந்த பாதிப்பும் இல்லை என மாலை முரசு தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்போது காணலாம்.
சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கி வேட்புமனு தாக்கல் செய்தார். அவர் வந்து இப்போ தனது வேட்புமனுவை வந்து வாபஸ் செஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நம்ம கேட்போம். செந்தில்குமார், என்ன மாதிரியான ஏன் வேட்புமனு தாக்கல் வந்து வாபஸ் பண்ணீங்க, அதை பற்றி நம்ம.
கண்டிப்பாக நான் வேட்புமனு தாக்கல் செய்ததற்கான காரணம் திரு சீமான் அவர்களின் கருத்து. அவர் வந்து தந்தை பெரியாரை இழிவாகவும் கேவலமாகவும் பேசிவிட்டு தந்தை பெரியாரின் மண், அவர் பிறந்த மண்ணிலேயே வேட்பாளரை நிறுத்துகிறார். இதை எதிர்த்து நான் வந்து போட்டியில் களமிறங்கினேன். அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டது. இருந்தாலும் என்னோட மனம் வந்து சீமான் அவர்களின் கருத்து கருத்துக்கு மிகவும் எதிரான ஒரு போக்கையே கொண்டிருந்தது. அதனாலேயே நானும் பெரியார் வீதியின் அடுத்த வீதியில் வசிப்பவன். அதனால் நான் வந்து அவரது க கருத்துக்கு எதிராகவே நான் வந்து களமிறங்கினேன்.
சரி, களமிறங்கினது ஓகே, ஏன் வாபஸ் பெற்றீங்க? உங்களுக்கு ஏதாவது அதிமுக சார்பில் எதுவும் மிரட்டல் விடுக்கப்பட்டதா, வேறு எதுவும்?
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ,
இது வந்து என்னுடைய சொந்த முடிவுதான். தற்போது திமுகவிற்கு பொதுமக்களின் ஆதரவு பலமாக இருக்கிறது. இன்னொன்று என்னவென்று கேட்டீர்கள் என்றால், திமுக எப்பொழுதுமே பெரியார் பெரியாரை ஆதரிப்பவர்கள் திரு சீமானின் கருத்துக்கு எதிராகத்தான் இருப்பார்கள். என்னுடைய கருத்தும் திமுகவின் கருத்தும் ஒன்றாகத்தான் இருக்கும். ஏனால் அவர்கள் வந்து பெரியார் வழியில் செல்பவர்கள், அது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அதேபோல் அவர்களுக்கு இப்போ பொதுமக்களின் ஆதரவு ப பலமாக உள்ளது. அதனால் நான் வந்து போட்டியிலிருந்து விலகுகிறேன். ஆ
ரைபிஎஸ் அணியிலேருந்து உங்களை நீக்கி இருக்காங்க, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
அதற்கு நான் கவலைப்படப் போவதில்லை. ஏனென்றால் எனது அரசியல் பயணத்தில் இது எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. எனது அரசியல் பயணம் தொடரும். மக்களுக்கான பணிகளை தொடர்ந்து செய்வேன். எனது அரசியல் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக எந்த கட்சியில் சேரலான் இருக்கீங்க?
இன்னும் முடிவு செய்யவில்லை. முடிவு செய்துவிட்டு உங்களுக்கு நான் விடை தருகிறேன்.